ஒரு குச்சி எடுத்து நாலஞ்சு அடி அடிச்சா போதும், நினைவு திரும்பிடும். அதுக்கப்புறம் எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துடும்.
வாய மூடு இலேஷ். கிண்டல் பண்றதை தவிர வேற ஏதாவது நீ என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? இத பாரு, என்னால இன்னைக்கு உன் ட்ரெஸ் அயன் பண்ண முடியாது. அதனால நீயே உன் ட்ரெஸ் அயன் பண்ணிக்கோ. இலேஷ்,
ம், இப்ப என்ன
இந்த பணம்லாம்? இலேஷ், இதெல்லாம் நீ உன் கிளையண்ட்டுக்கு கொடுக்கணும்னு சொன்ன, ஆனா இன்னும் ஏன் இதை கொடுக்காம வச்சிருக்க?
நிஷா, இந்த காசை கிளைண்ட் கிட்ட கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த காசு மொத்தத்தையும் கிளைண்ட் எனக்கு கொடுத்தாங்க. ஆமா நிஷா, இந்த காசு எல்லாத்தையும் கிளைண்ட் எனக்கு கொடுத்தாங்க.
உனக்கா?
ஆ
ஏ
கமிஷன் கமிஷன்மா நிஷா, அதாவது என்னன்னா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் இருக்குல்ல, இதுல கமிஷன் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயம்தான். புரியலையா நிஷா? இது கோடிக்கணக்கான பிஸ்னஸ் தெரியுமா? அப்புறம் கிளைண்ட் இருக்காங்கல்ல, அவங்க வேலை சீக்கிரம் நடக்கணும்னு இந்த மாதிரி நிறைய கமிஷன் கொடுப்பாங்க. ம் ம்
ஆ, கொஞ்சம் கொடுப்பாங்கதான் இலேஷ். ஆனா இந்த பணம் ரொம்ப அதிகமா இருக்கே.
நிஷா, உன் ஹஸ்பண்ட் என்ன சாதாரண ஆளா? எவ்வளோ வேலை செஞ்சிருக்கான். ஆ நிஷா, நீ நீ என்னை பார்த்து ரொம்ப பெருமை பண்ணணும். நிஷா பாரு, இந்த பணத்தை பாரு, எவ்வளவு பணம். இந்த இந்த பணத்துக்காக நாம எவ்வளவு நாள் ஏங்கி இருப்போம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பணம் இல்லாததுனால தான் நாம நாம இவ்வளோ நாள் குழந்தைய பத்தி யோசிக்காமையே இருந்தோம். ஆனா நிஷா, நிஷா நீ இனிமே எந்த கவலையும் பட தேவையில்லை. ஏன்னா உன்னோட இந்த ஹேண்ட்ஸமான புருஷன் இருக்கல்ல, இவன் இப்போ சாதாரணமான ஆளு கிடையாது, ரொம்ப ரொம்ப பெரிய ஆள் ஆயிட்டான். நாம இப்போ நாம இப்போ நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப குட்டி குட்டி குழந்தைய கொண்டு வரலாம்.
உண்மையாவா? அப்படின்னா இப்ப நம்ம குழந்தை பெத்துக்கலாமா?
நிஷா, நீ அம்மாவாகிறதுக்கு தயாரா இரு. இல்ல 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 இல்ல, நீ சந்தோஷமா இப்படி ஆடு. என்ன நிஷா, நாம நாம இந்த பணத்தை வச்சு நம்ம குழந்தைக்கு ஒரு நல்ல நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலாம். என்ன
அண்ணா
கொஞ்சம் இரு. அண்ணி, நீங்க ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்கீங்க? எல்லாம் சீக்கிரம் சரியாயிடும்.
எனக்கு இஷானை நினைச்சா ரொம்ப ரொம்ப கோவம் வருது. அதனால தான் நான் டென். Ishaan, நீ எதுக்காக இங்க வந்த? உன்னை டாக்டர் ரூம்ல ரெஸ்ட் எடுக்க சொன்னார்ல, ரூமுக்கு போ.
எது இஷிகா, இந்த பொண்ணு யார் இஷிகா? என்ன பார்த்து மட்டும் ஏன் இப்படி கத்திக்கிட்டே இருக்கா?
அவங்க அவங்க தான்
ரஜினி, ரஜினி,
இந்திரண்ணா, நீங்க ஏன் எப்ப பார்த்தாலும் கத்திட்டே இருக்கீங்க? அண்ணி ஸ்வீட்டிய வெளியில கூட்டிட்டு போயிருக்காங்க. அவளோட ஃப்ரெண்டுக்கு இன்னைக்கு பர்த்டே பார்ட்டி.
திரும்பவும் பர்த்டே பார்ட்டியா? இந்த ராணிக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. ஸ்வீட்டியை சாக்கா வச்சு தினமும் ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போயிட்டு
இருங்க. என்ன சொன்னீங்க இப்ப நீங்க? ஸ்வீட்டியை சாக்கா வச்சுக்கிட்டு பார்ட்டி பார்ட்டியா சுத்திட்டு இருக்காங்களா? சீ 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 சீ. அண்ணி இங்க வரட்டும், அவங்க கிட்ட எல்லாத்தையும் நீங்க சொன்னதை போட்டு கொடுத்து உங்களை அடி வாங்க வைக்கிறேன்.
என்ன Ishaan, உனக்கு உடம்பு சரியில்ல, பேசாம ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதானே? அதை விட்டு ஏன் போட்டு கொடுப்பேன்னு சொல்ற? இஷிகா, இஷிகா, இந்த அன்பான அண்ணனுக்காக ஒரு நல்ல டீ போட்டு கொடு ப்ளீஸ் ப்ளீஸ்மா. ம்
சூப்பர் இந்திரண்ணா, எவ்வளவு அருமையா நீங்க டாபிக்கை சேஞ்ச் பண்றீங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்ல, அண்ணி வரட்டும், கண்டிப்பா நான் இத சொல்லியே தருவேன். உங்களுக்கு அடி நிச்சயம் கன்ஃபார்ம் பாருங்க.
அட Ishaan, Ishaan என்ன Ishaan நீ? உன்னை டாக்டர் ரெஸ்ட் தானே எடுக்க சொன்னாரு, நீ கொஞ்சம் ஓய்வு விடு.
தம்பி இங்க பாருடா, நீ அதிகமா பேசாத, பிரெயினுக்கு ரெஸ்ட் வேணும்ல.
பிரெயினுக்கு ரெஸ்ட் வேணும். ஏன் என் பிரெயினுக்கு என்ன ஆச்சு?
நீங்க எல்லாம் அவனை பேச விடுங்களேன். பேசுறதுதான் இப்ப அவனுக்கு மருந்து.
என்ன என்ன மருந்து? சொல்லுங்க, என்ன தெரபி அது?
அது என்ன நிஷாக்கா, நம்ம அவனுக்கு சொல்லணும்ல.
ஒரு நிமிஷம். என்ன காரியம் பண்ண?
இந்திரனா, இந்த பொண்ணு யாருனா? எப்ப பார்த்தாலும் என் பின்னாடியே சுத்திட்டு இருக்கா. நான் ஏதாவது பேச ஆரம்பிச்சாலே ஏதாவது ஒரு கவுண்டர் கொடுத்து என்ன பேச விடாம பண்ணிடுறா.